வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய உயிர்ம நேயர், சனாதனத்திற்கு எதிராக சமத்துவ சன்மார்க்கம் கண்ட புரட்சியாளர், தமிழர் மெய்யியல் மீட்பர், திருவருட்செல்வர் வள்ளல் பெருமானார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூரில் கோடி மக்கள் கூடி பேரருள் பெற்றிட தம் திருக்கரங்களால் உருவாக்கிய பெருவெளியை ஆய்வு மையம் என்ற பெயரில் ஆக்கிரமிக்க துடிக்கும் திமுக அரசை கண்டித்தும் கட்டுமான பணிகளை நிரந்தரமாக நிறுத்தக் கோரியும் தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி இணைந்து முன்னெடுக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தலைமை தமிழ் தேசிய பேரியக்க தலைவர், தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள். கண்டன பேருரை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி அளவில். இடம் வடலூர் பேருந்து நிலையம் அருகில். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம் நாம் தமிழர்.